அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் கார்த்திகை அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி ஊற வச்சுருக்கேங்க. அதுக்காக முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பாகுப்பதம் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு ஏலக்காய், ஊற வச்ச பச்சரிசியும் சேர்த்து ஆற வச்ச வெள்ளை தண்ணி ஊற்றி நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு மாவு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ கால் டீஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு சமையல் சோடா. சமையல் சோடா போட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் தேங்காய் பொடியாக கட் பண்ணி நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பணியார கல் வச்சுருக்கேன். அதில் நான் நெய் எண்ணெய் ரெண்டுமே கலந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு வெறும் நெய் இல்லை வெறும் எண்ணெயில் கூட செய்துக்கலாம். இது பணியார கல்லில் தான் ஊற்றணும்னு இல்லை, நம்ம கடாயில் எண்ணெய் காய வச்சுட்டு அதில் கரண்டியில் மொண்டு மொண்டு ஊற்றி கூட கார்த்திகை அப்பம் செய்யலாம். இப்படி செய்கிறதுனால நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அதுக்காக நான் இப்படி செய்திருக்கேன். ஒரு பக்கம் செவந்ததை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் கார்த்திகை அப்பம் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான மெத்தடாக தானே இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.